தொடக்க உரையாக திருவாளர் தக்கோலம் ஜலநாதன் ஐயா அவர்களை உரையாற்ற அழைக்கிறேன். பிறகு என்னுடைய ஓரிரு கருத்துக்களை பதிவு செய்யலாம் என்றிருக்கிறேன். வாருங்கள் ஐயா, திருவாளர் தக்கோலம் ஐயா அவர்களை அழைக்கிறேன்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். சங்கத்தமிழ் இலக்கிய நல் பூங்காவின் மங்களத் தலைவராம் திருவள்ளுவரை தொழுதும் பங்காற்றும் செயலராம் பாவேந்தரை வணங்கியும் நிகழ்ச்சிக்கு வருகின்றேன். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்ட குழு உறுப்பினர்களுக்கும் தலைமை முன்னிலை வகிப்பவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். கல்வி கண் திறந்த காமராசு நிகழ்வில் மனிதாத்மா எனும் தலைப்பில் என் பதிவை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர். மனிதாத்மா. திருவண்ணாமலை பக்கத்துல ஒரு கிராமம். அங்க நிறைய வயல்கள். மழை காலத்துல பயிர்கள் பாதிக்கும். அதோடு இல்லாம தண்ணீரும் விரயமா போகும். அதனால அந்த இடத்துல ஒரு அணைக்கட்டு கட்டுனா நல்லா இருக்கும். நீர்ப்பாசன வசதியும் ஏற்படுத்தலாம். நல்ல திட்டம் ஐயா, பதினைஞ்சு என்ஜினியர்களும் ஒரே குரலில் சொன்னார்கள். இடத்தை போய் பாருங்க, விவரத்தை சேகரிச்சு எல்லோரும் பயன்படுத்துற மாதிரி எப்படி கட்டினா அணைக்கட்டு நல்லதுன்னு பார்த்து தனித்தனியா நீங்க எல்லோரும் ஒரு வாரத்துல திட்ட வரைவினை கொண்டாங்க. அப்படியே செய்கிறோம். இன்ஜினியர்கள் வணக்கம் வணக்கம் நன்றி கூறி புறப்பட்டனர். ஒரு வாரத்திற்கு பிறகு அணைக்கட்டு திட்ட வரைவினை கொண்டு வந்துட்டீங்க. இன்னும் ரெண்டு நாள்ல எந்த திட்ட வரைவை செயல்படுத்தலாம்னு சொல்றேன். இரண்டு நாட்களுக்கு பிறகு இந்த திட்ட வரைவினை பாருங்க. பதினஞ்சு என்ஜினியர்களும் திட்ட வரைவை கூர்ந்து பார்த்துவிட்டு, இது நாங்க வரைஞ்ச திட்ட வரைவு இல்லைங்களே. ஆமா, இது எப்படி இருக்குதுன்னு பாருங்க, பிறகு இதை பற்றி சொல்லுங்க. இன்ஜினியர்கள் ஆராய்வு மனத்தோடும் அவர்களுக்குள் கலந்தாலோசித்தும் ஒரு மனதாக, நாங்க வரைஞ்ச திட்ட வரைவை விட இது மிக மிக அருமை என்று கூறிக்கொண்டு அந்த திட்ட வரைவை காட்டி, இது யார் வரைஞ்ச திட்ட வரைவுன்னு சொல்ல முடியுங்களா? நான் வரைஞ்சதுதான். ஐயா நீங்களா? ஆமான்னு. அதிகமா படிக்காத முதலமைச்சரால எப்படி இப்படின்னு யோசிக்கிறீங்களா? நீங்க ஏட்டுக்கல்வியை மட்டும் மற்றவற்றையும் பார்க்கிறீங்க. நான் மக்களை பார்க்கிறேன். யாரையும் எதையும் எந்த காலத்திலையும் பாதிக்காதபடி அதே சமயத்துல ஆக்கப்பூர்வமா அமையுமா என்பதையும் அனுபவபூர்வமா உணர்ந்தாலே இப்படி வரைய முடிஞ்சது. இது நானா வரையல, உங்களுடைய திட்ட வரைவிலிருந்து கிடைத்த திட்ட வரைவு தான் இது. உண்மையிலேயே மக்களை நேசிக்கிற மக்கள் பிரதிநிதி என்பதை இதன் மூலம் உணர் உணர்த்தி விட்டீர் ஐயா. மனிதாபிமானத்தோடு திட்டம் போட்டு சரியானபடி வரைஞ்சி சேவை மனப்பான்மையோடு நேசித்து தொழிலை செய்யுங்க. டேய், இன்னுமா தூங்குற? இந்தா காப்பி. அதிர்ந்து எழுந்த அவன் பக்கத்தில் இருந்த பேப்பர்களை கிழிக்க ஆரம்பிச்சான். டேய் டேய், என்ன பண்ற? ஒரு வாரமா ராத்திரியும் பகலுமா ஏதோ அணைக்கட்டு திட்டம்னு சொல்லி வரைஞ்சதை ஏன்டா இப்படி கிழிச்சிட்ட? முதலமைச்சர் காமராஜர் மனித நேயத்தோடு திட்டம் போட்டு சாத்தனூர் அணைக்கட்டு கட்டினார்னு புத்தகத்துல படிச்சது கனவு மாதிரி ஓடிக்கொண்டிருக்கும் போதுதான் நீங்க எழுப்பிட்டீங்கம்மா என்று சொல்லியபடியே மேலும் அவன் சொன்னான். இப்போது கிழிச்ச அணைக்கட்டு திட்டம் மக்களுக்கு போய் சேராது. அரசியல்வாதிகள், அதிகாரிகள் போன்றோருக்கு கமிஷனா போய் சேரும். பணத்துக்காக. ச்சே, அதனால் தாம்மா கிழிச்சிட்டேன். சரிப்பா, நல்லதுதான். காமராசர் திட்டம் போட்டு வரைஞ்ச கட்டிய அணைக்கட்டு எங்க இருக்குது? திருவண்ணாமலை பக்கத்துல சாத்தனூர் அணை என்ற ஊர்ல இருக்குதுமா. சாத்தனூர் அணை வரைவு திட்டம்னு சொல்லுவாங்க. மனிதம் புனிதமாய் தன்னை வரைந்து மகிழ்ந்தது. நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர். நன்றி அம்மா, நன்றி அம்மா,
சிறப்பு ஐயா, மிகுந்த சிறப்பு.
நன்றி, நன்றி அம்மா.
தங்களுடைய காமராஜர் காமராஜரை பற்றிய இந்த கருத்தை என்னை சாத்தனூர் அணைக்கே கொண்டு சென்றது.
மகிழ்ச்சிம்மா, நன்றி அம்மா,
காமராஜரையும் நினை அவரோடு நான் கைகோர்த்து நடந்ததை போல ஒன்று நிகழ்வாக இந்த உங்களுடைய உரை இருந்தது ஐயா. சிறு வயதிலே நாங்கள் அந்த திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு அருகில் தான் எங்களுடைய பிறந்த ஊர்.
நன்றி அம்மா.
சிறு வயதிலே பல நேரங்களிலே என்னுடைய தந்தையார் சாத்தனூர் அணைக்கு எங்களை அழைத்து சென்றிருக்கிறார்.
ஆஹா ஆஹா,
அங்கே மிகப்பெரிய காந்தியினுடைய வரைபடம் கூட ஒன்று இருக்கும்.
அப்படிங்களா?
ஆஹ் தென் தென்பெண்ணை ஆற்றினுடைய அந்த அணை, அந்த ஆற்றின் மேலே இந்த இது கட்டப்பட்டிருக்கிறது.
ஆமாம்மா, ஆமாம்மா, ஆமாம்மா. ஆ கிட்ட இருக்குது.
சிறப்பான ஒன்றுதான். ஆமாங்க, அந்த பக்கம் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் எல்லாம் ஆஹ் செழிப்பா வளர்ச்சி அடைகிறதுக்கு அது மாதிரி காமராஜருடைய திட்டம் இருந்தது. நிறைய அவருடைய நீர் வள திட்டங்களை எல்லாம் நாம பார்க்கும்பொழுது இங்க கூட கொங்கு மண்டல பகுதிகளில் கூட இந்த பவானி சாகர் மேல அந்த காலங்கள்ல ஏற்படுத்தி கொடுத்த அந்த நீரணை திட்டத்தினாலதான் இங்க இருக்கக்கூடிய நிறைய வயல்கள் எல்லாம் வளமோடும் செழிப்போடும் இருக்கு அப்படின்னு இன்னும் அவங்க கூட பேசிக்குவாங்க.
ஆமாம். ம். ம்.
ரொம்ப சிறப்பு ஐயா, மிகுந்த மகிழ்ச்சியாகவும் சிறப்பாகவும் அருமையாகவும் இருந்தது உங்களுடைய உரை.
நன்றி.
நன்றி.
மகிழ்ச்சி அம்மா. நன்றி, நன்றி அம்மா. மகிழ்ச்சி, நன்றி.
நான் பள்ளிக்கூடத்துல படிக்கிற போது
ஆஹ் அடுத்ததா சொல்லுங்க.
நான் பள்ளிக்கூடத்துல படிக்கிற போது நான் அதிகமா அந்த சுற்றுலா போனது கிடையாது. சுற்றுலான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நான் இட்டுட்டு போனது இல்லைங்களா பள்ளிக்கூடம். ஒரே ஒரு முறை கூப்பிட்டு போனாங்க, அது சாத்தனூர் அணைக்கு கூப்பிட்டு போனாங்க. அந்த சாத்தனூர் அணைக்கு போய் பார்த்துட்டு வந்தேன். ஆனா இப்போ தெரியுது, நம்ம தக்கோலம் ஜலநாதன் ஐயா அவர்கள் விரிவாக எடுத்துரைத்த போதுதான் தெரியுது, அது வந்து கர்ம வீரர் காமராஜருடைய வரைபடத்தின் அடிப்படையில் வைத்து கட்டப்பட்ட ஒரு அணை என்று இப்போது புரிகிறது. உண்மையிலேயே மிக அழகான மிக சிறப்பான ஒரு அணை. அந்த பகுதி மக்களுக்கு மிகவும் பயன் தரக்கூடிய ஒரு அணையாக இருக்கிறது. ஒன்பது அணைகளை கட்டியிருக்கிறார்.
ம்.
ஒன்பது ஒன்பது அணைகளை கட்டியிருக்கிறார். ஆனால் ஒரு மனைவி கூட கட்டவே இல்லை அவர்.
<laughs>
ஒன்பது அணைகளை கட்டினார், ஆனால் ஒரு மனைவி கட்டவே இல்லை. அப்படி ஒரு முதலமைச்சர் இருந்திருக்கிறார். வாழ்க வாழ்க. சிறப்பையா.
நன்றி, நன்றி. மகிழ்ச்சி.